கிருஷ்ணர் கருமையான நிறம் கொண்டவர். அவரது வாழ்நாளில் அவருக்கு பெயரிடப்படவே இல்லையாம். கோகுலம் முழுவதும் அவரை கருப்பு என அழைக்கத் தொடங்கியது. கருமையானவன், குட்டையானவன், தத்தெடுக்கப்பட்டவன் என பலராலும் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டார். குழந்தை பருவம் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளால் நிரம்பியது. வறட்சி மற்றும் காட்டு ஓநாய்களின் அச்சுறுத்தல் கிருஷ்ணரை 9 வயதில் கோகுலத்திலிருந்து விருந்தாவனத்திற்கு மாற்றியது. கிருஷ்ணர் 10 ஆண்டுகள் விருந்தாவனத்தில் தங்கியிருந்தார். தனது 10வது வயதில் அசுரனான தனது மாமன் கம்சனை மதுராவில் கொன்று தன் தாய் தந்தையை சிறையிலிருந்து விடுவித்தான்.
அவரது 16-18 வயதில்தான் பள்ளி படிப்பையே தொடங்கினார். கிருஷ்ணர் எந்த அற்புதங்களையும் செய்யவில்லை. அவரது வாழ்க்கை வெற்றிகரமானதாகவும் இல்லை. அவர் வாழ்க்கையில் ஒரு கணம் கூட நிம்மதியாக இருந்ததில்லை. வாழ்க்கையில்.